நண்பர்களே, சிங்கப்பூரிலே நினைத்தபடி நினைத்த இடங்களிலெல்லாம் துப்பிவிட முடியாது. உங்களுக்கு எச்சில் வந்தால் கூட நீங்கள் பக்குவமாக உமிழ்ந்து வாய்க்குள்ளே வைத்திருந்து அதற்குரிய இடங்களிலே போய்த்தான் நீங்கள் துப்ப வேண்டும். அப்படி தப்பித்தவறியாவது நீங்கள் துப்பிவிட்டால், நீங்கள் பிடிபட்டால் சுமார் $5000 அபராதமாக இங்கே விதிக்கப்படுகிறது. என்ன ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், அதுதான் இங்கிருக்கக்கூடிய இந்த லோ அண்ட் ஆர்டர். இது நீங்கள் முதலாவது முறையாக இருந்தால் சுமார் $1000 தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் இரண்டாவது முறை நீங்கள் பிடிபட்டால் 5000 வரைக்கும் நீங்கள் அபராதம் கட்ட வேண்டும். அது சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு குத்தமாகும். இப்படித்தான் இந்த சிங்கப்பூர் நகரத்தை முழுமையாக எச்சில் துப்புவதிலிருந்தும் வெற்றிலை பாக்கு சாப்பிட்டு விட்டு துப்புவதிலிருந்தும் இந்த நகரத்தை இப்படி மிகப்பெரியதொரு சட்டத்தை உருவாக்கி அந்த சட்டத்தை இறுக்கமாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆகவே சிங்கப்பூர் நீங்கள் வந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு இறுக்கமான சட்டம் புகைப்பிடிப்பது. பப்ளிக் பிளேஸில் நீங்கள் புகைப்பிடித்தால் அதற்கும் மிகப்பெரிய தண்டனைகள், சுமார் அதற்கும் 1000 2000 டாலர்கள் அபராதம் விதிக்கக்கூடிய தண்டனையாக மிகப்பெரிய ஒரு குற்றச்செயலாக அது கருதப்படுகிறது. எனவே புகைப்பிடிப்பவர்கள் யாராவது சிங்கப்பூர் வந்தாலும் மிக கவனமாக புகைப்பிடித்துக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக பப்ளிக் இடங்களிலே நீங்கள் புகைப்பிடிப்பது முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். புகைப்பிடிப்பதே உடல் நலத்துக்கு கேடு. அதிலும் குறிப்பாக சிங்கப்பூரிலே பப்ளிக் பிளேஸிலே நீங்கள் புகைப்பிடிப்பவராக இருந்தால் நீங்கள் கம்பி எண்ணுவதற்கு ரெடியாகி கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் துப்புவது, புகைப்பிடிப்பது, இந்த இரண்டு விடயங்களும் சிங்கப்பூரிலே செய்வதற்கு நீங்கள் யோசித்து யோசித்து செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். சிங்கப்பூரிலிருந்து உங்களோடு நான் ஹிஷாம்.